Welcome to Ennai Sutri channel. இந்த வண்டியை பார்த்த உடனே உங்களுக்கு சின்ன வயசு ஞாபகம் வருதா? இந்த வண்டி நிறைய பேருக்கு செய்ய தெரியும், செய்ய தெரியாதவங்களுக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். ஒரு ஜான் அளவு குச்சி எடுத்து ரெண்டு சைடும் இதே போல் லைட்டாக சீவி எடுத்துடுங்க. நம்ம சாப்பிட்டு முடித்து தூக்கி போடுற நுங்கை எடுத்து நல்லா ஷேப்பாக இருக்கிறதா எடுத்து பேக் சைடில் இப்படி வச்சு நல்லா தட்டுங்க. தட்டின உடனே அது நல்லா இங்கேருந்து பின்னாடி வரைக்கும் இறங்கிடும். இதுலேயும் அதே போல் நல்லா தட்டுங்க. இப்போ ரெண்டுமே அந்த ஃபுல்லாக ரெண்டு சைடும் நல்லா இறங்குன உடனே அதை வந்து அந்த குச்சி சமமாக இருக்கிறப்பல தட்டிட்டிங்கன்னா இப்போ இந்த வண்டி ரெடி. ஓகே, இப்போ இந்த வண்டி ஓட்டுறதுக்கு நமக்கு ஒரு குச்சி வேணும். இந்த குச்சி வந்து ரெண்டு சைடு இந்த அதாவது இதே போல் இருக்கணும். ஸோ இதை வந்து நல்லா ஷேப்பாக இந்த ரெண்டுத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி இருந்தால் தான் வண்டி ஓட்ட நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இப்படி பசங்கக்கிட்ட இதை நீங்கள் தந்தீங்கன்னா இதே போல் நல்லா வண்டியை வச்சு ஓட்டுவாங்க. நாமெல்லாம் சின்ன வயசில் நல்லா அனுபவிச்சிருப்போம். பட் இப்போதைக்கு பசங்களுக்கு நிறைய பேருக்கு சிட்டியில் இருக்கிற பசங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? எப்பயாவது நீங்கள் இதே போல் நுங்க வாங்கி இதே போல் செஞ்சுட்டு பின்னாடி இதே போல் ரப்பர் பேண்டு போட்டு தந்துடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டும் போது பசங்களுக்கு கரெக்டாக பிடிச்சி ஓட்ட தெரியாது. இங்கே இதே போல் ரப்பர் பேண்டு போட்டு தந்துட்டிங்கன்னா அவங்க அழகாக நல்லா ஓட்டுவாங்க. இந்த வண்டியை தள்ளி பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ரப்பர் பேண்டு போட்டு தரணும்னு அவசியம் இல்லை. புதுசாக பசங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கரெக்டாக ஓட்ட வராது. நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டு போட்டு தந்துட்டிங்கன்னா அவங்க விருப்பத்துக்கு நல்லா ஈஸியாக சுற்றி சுற்றி வருவாங்க. இந்த நுங்கு வண்டியை பார்த்த உடனே யார் யாருக்கெல்லாம் சின்ன வயசு ஞாபகம் வருதோ மறக்காமல் ஒரு லைக் போடுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு thank you.